ஹாய் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு செம்ம வீடியோ எடுக்க ஷூட் பண்ண வந்திருக்கிறோம். நீங்கள் அந்த கமெண்ட் செக்ஷனில் ஹைப்புன்னு ஒன்று புதுசாக ஒன்று அப்லோடு பண்ணியிருக்கானுங்க. அது நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு அதை நமக்கு பண்ணி விடுங்க. அப்போ வந்து இந்த வீடியோ வந்து வைரல் ஆகும். பண்ணி விட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
இப்போ கலாக்காங்க பாருங்க, கலாக்கா.
கிழக்காய் சரி, இந்த எனக்கு ஒன்று போதும். புளியோ புளிக்கும் இந்த கிழக்காய். இல்லை கிழக்காய் பழம் வரும்போது பொறிச்சோம். ஏறி எப்படின்னு பாருங்கள். ம் புளிக்குது. இல்லை பழம் நல்லா இருக்குதே, காய் மட்டும்தான் புளிக்கும். இப்போ சீசன் ஆயிடுச்சு, கிழக்காய் சீசனு. யாருக்கெல்லாம் கிழக்காய் வேணுமோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிறவங்க, மேட்டூர் லைனில் இருக்கிறவங்களுக்கு வாங்கிக்கலாம். ரொம்ப லாங்காக இருக்கிறவங்களும் வாங்க முடியாது. இப்போ இந்த காட்டில் பார்த்தீங்கன்னா கரடி வேறு ரொம்ப அதிகமாகி போச்சு. குட்டி போட்டு வச்சுக்கிட்டு கண்ட பக்கமெல்லாம் தெரியுது. ஊருக்குள்ளெல்லாம் இப்போ கரடி இறங்க வர ஆரம்பிச்சிருச்சு. சப்போஸ் கரடி வந்தால் என்ன பண்ணுறது தெரியுமா? சுருண்டு படுத்துக்க, நான் வீடியோ எடுக்கிறேன், உன்னை கடிக்குதா இல்லையான்னு நான் செக் பண்ணலாம். நீங்கள் இவனை வச்சு தான் டெஸ்ட் பண்ணலான்னு இருக்கிறேன். டெஸ்ட்டு பேபி இவன் தான் அடிக்கடி. ஐயோ கொசு கொசு கடிக்குது.
கொசு வேற கடிக்குதுங்க ரொம்ப நேரத்துக்கு.
டைம் என்ன ஆறு மணி ஆயிடுச்சா?
ஆ அஞ்சு ஏழு
அஞ்சு ஏழு கரெக்டாக ஆறு மணிக்கு நம்ம கரடியை பார்த்துருவோம். எந்த தத்தல்டா போகிறோம்?
ரிட்டன் வர மாதிரி இருக்கு.
இத்தனை தடம்,
பாட்டி
இதே தான் தடம். வா பார்க்கலாம். இனி கொசும் கடிக்கும். முள் மாட்டிக்கிச்சுடா. டே முள் எடுத்துட்றா. இல்லை முள் இல்லை. அடே அப்பா,
இங்கே ரெண்டு காலையும் மாட்டி ஏமா அடிச்சுவிடும்.
ஜே அக்கா மக்கா வெட்டி போட்டு போயிட்டானுங்க முள்ள. எடுத்துட்டியா? ஒன் ஹவர் வீடியோ எடுக்கிறோம், ஒலிம்பிக்கில் அவார்டு வாங்குகிறோம். ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிடா இங்கே ஆடு மேய்க்கிறதுக்கு வந்திருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க, மூங்கில் வெட்டுறதுக்கு மூங்கில் இருக்கிற மரத்துக்கிட்ட போய் மூங்கில் வெட்டிட்டு இருந்திருக்கிறாங்க. கரடி குட்டி போட்டு வச்சுருந்துருக்குது. என்ன பண்ணிக்குது? ஆ கரடின்றது தெரியாது, இந்த ஆள் பாட்டுக்கு வெட்டிகிட்டு இருக்க கரடி வந்துருச்சு. தாய் கரடி வந்து அந்த ஆளை மொத்தம் மூணு பேரில் ஒரு ஆளை அடித்து மூஞ்செல்லாம் கிழிச்சு பல்லுகளெல்லாம் வெளியே வந்து நம்ம மேட்டூர் ஜிஹெச்சுக்கு தான் கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. சேர்த்தி ஆள் அப்படி இப்படின்னு அரை ஒரு ஒரு மாதம் இருந்து அப்படி டெத் டெத் ஆகிட்டார்.
ம் அடித்து கிழிச்சு வச்சிருச்சு.
தண்ணி போதா?
ம் தண்ணி போயிட்டுருக்கு. எனக்கு என்ன தான் தாக்கிது உங்களுக்கு. அப்படியே மக்கா மக்கா கடிக்குதப்பா கொசு.
நான் ஃபோட்டோ எடுங்க.
எடுத்துக்கலாம்,
முதல்ல எனக்கு கேமரா குவாலிட்டி
வளைச்சு வளைச்சு போட்டால் எடுத்துடலாம்.
ஜாஸ்தி வேறு போட்டுங்க.
ம்
மேலே மேலே போகலாம். இப்போ
இங்கே ஒரு போயிடலாமா? உச்சிக்கு போயிடலாமா?
அப்படியே சரி போ வரத்துக்குள்ளே விடிஞ்சு போயிடும்.
அங்கேயே போய் படுத்துக்கலாம். நெருப்பு போட்டு நெருப்பு போட்டு.
அடுத்து கொசு கடி தான் சாகிறது. கொசு பற்றி வாங்கிட்டு வந்துருக்கியா?
கொசு பத்தியா?
ஆ
எதுக்குடா கொசு கொசு பத்தி எதுக்குடா?
அது சவுண்டு விடுவோம்.
ஏதோ சவுண்ட் விடுது.
அதுக்கப்புறம் ஃபோட்டோ
இங்கே பாருங்க, கரடி வந்து தன்னுடைய அடையாளத்துக்கு பாத்ரூம் கட்டி வச்ச மாதிரி பேண்ட் வச்சுட்டு போய்க்குது. கரடி, காட்டு நாய் நிறைய வந்திருக்குது.
அப்படியே அப்படியே
ஸோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கரடிக்கிட்ட கைமாவை போகிறேன்னு நினைக்கிறேன். வீடு போய் சேர்ந்தா பார்த்துக்கலாம். ஏற்கனவே கரடி ஒரு ஆள் அடித்து தூக்கியிருக்குது. மேல் மலையில் மழை பெஞ்சதுனால தண்ணி இவ்வளோ வந்துட்டுருக்குது. மலைக்குள்ளே இருந்து நம்ம இந்த ஓடை வழியாக மேலே போய் பார்க்கலாம் எப்படிக்குன்னு. வாடே பின்னாடியே வா, எங்கேயாவது போயிடாத. அப்புறம் உன்னை தேடிக்கிட்டே ஒரு டீமு வர வைக்கிற மாதிரி பண்ணிடாத. முன்ன கம்மியாக இருந்துச்சுடா கரடி, முன்ன கம்மியாக இருந்துச்சு கரடி. இப்போ குட்டி போட்டு போட்டு அதிகம் உற்பத்தி பண்ணி பிடிச்சிங்க. இப்போ ஐம்பது கரடிக்கு மேலே இருக்குதாமா. டார்கெட் அச்சீவ் பண்ணிக்குதுடா இந்த பத்து வருஷத்தில். ஏகப்பட்டது உற்பத்தி ஆகிக்குது.
அது
ம் மழை பெஞ்சு வருதுல்ல.
அது காக்கா வந்து என்ன பண்ணுறது?
இப்போ என்ன மழையை பெஞ்சது தண்ணி வர்றதுக்கு? இல்லை இல்லை வெள்ளம் என்னடா கர்நாடகாவிலேருந்து தண்ணி திறந்துட்டா இதெல்லாம் வரப்போது வராதே.
வெள்ளம் வெள்ளம் வந்துடும். வெள்ளம் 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 வந்து குட்டி தான்
இது தமிழ்நாட்டு தண்ணி. எஸ்
மதிய நேரம் பண்ணால் கூட தண்ணி ஊற்றலாம்.
இப்போ ஊற்றிக்கா, அப்படி ஜிகேஜி போயிடுவேன்.
இப்போதான் குளிச்சுட்டு வந்து திரும்ப
சளிலாம் பிடிக்காது.
மூடிக்கிட்டு
ஆமாம், மூலிகை தண்ணி. ஐஸு மாதிரி கிண்டி பனி வேற பெய்யுது. எப்படி இருக்குது பத்தியா கிளைமேட்டுக்கு இப்போ ஈவினிங் டைமுக்கு.
ரொம்ப
அப்படியே சுற்றி காட்டுறோம். கொசு கடி கடின்னு கடிக்குது மக்களே. அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து நம்ம என்ட்ரன்ஸே காட்டுக்குள்ளே வந்து காலடி வச்சுருக்கேன். நம்ம முன்னாடி வந்ததெல்லாம் வந்து ஒரு மெயின் பிக்சரே கிடையாது. இனி தான் மெயின் பிக்சரே இருக்குது. இதுக்கு மேலே தான் வந்து ஆபத்து நிறைஞ்ச அமேசான் காடுன்னு டைட்டில் வச்சிட வேண்டியதான் நினைக்கிறேன். எப்படின்னு தெரில.
அப்படிதான்
என்னடா கத்துது கிர்ற கிர்றன்னு.
வந்து எதாவது பேசிக்கலாம்.
இந்த தண்ணியே பிடிச்சிட்டு போனோம்னா இந்த அருவிக்கு போயிடலாம்.
அது நேரமாக வரணும்.
இந்த டைமு தான் எல்லாத்தையும் பார்க்க முடியும் காட்டு விலங்கு. ஐயோ அப்பா, ஏன்னா இந்த தண்ணி சவுண்டுக்கு பக்கத்தில் எது இருந்தாலும் தெரியாது தானே.
ஆமாம், மாதிரி ஆமாம்.
அது நேரத்தில் வர்றது ரொம்ப டேஞ்சர் பொசிஷன். என்னடா அந்த மரத்தை வெட்டி ஏற்றிட்டு போயிடுறியா?
என்னடா
சந்தன மரம், சந்தன மரம்,
என்ன சந்தன மரமா?
சந்தன மரம். ம்
இல்லைடா,
ஏண்டா சந்தன மரமாக தான் விட்டு வைக்கிறாங்களாடா இன்ன வரைக்கும்? அது இவ்வளோ பெரிய மரம் ஆகிற வரைக்கும் வெட்டிட்டு போயிருக்க மாட்டாங்க. காட்டில் சந்தன மரத்தை காட்டு காட்டுனாங்களா? ஒரு மரத்தை காட்டினேன், இந்த சோட்டு மரம் துளியூண்டு மரமே இல்லை.
பரவாயில்ல, கொசு கடிக்குது.
கொசு கடிக்குதா?
அம்மா மதியான நேரத்துல அருமையாக இருக்கும்.
கடிக்கிட்டுடா.
சின்ன சின்ன
மீன்லாம் ஏறிக்கிட்டு போகுது பாரு.
ஆ எங்க மீன்
மீன் ஆ குட்டி மீன் போயிடுச்சு.
அதெல்லாம் அடிச்சு போனா எங்க வந்துடும் மீன்?
சரி வா காட்டுறேன் பாரு. ஏ மீன்லாம் இருக்குது அதில் வரும்டா கீழேருந்து.
இங்கே வந்துருமா?
ம் தா அது என்ன போகுது இல்லையா? மீன் தான் கண்ணு தெரியுது இல்லையா?
ம், அங்கேருந்து ஏறி வந்துருதா?
ம் ஏறி வந்துருதாவா? ம் என்ன நினைக்கிற? பயங்கரமாக தண்ணி வரும், வரும்.
ரொம்ப பேசி பிடிச்சிருக்கு.
அப்படியே வீடியோ எடுத்து வரியா?
ம்,
செல்லு எதுக்கு வச்சுட்டு இருக்கிற? செல்லத்துக்கு இருந்தது
சரக்கு போட்டாங்க.
இப்படி பிடிச்சிக்க, அப்போ தான் ஆடாது. இல்லைன்னா இது கடமுடா கடமுன்னு ஆடும். கொசு தெரியுதா? ஓகே, ஐம்பதாயிரம் முதல்ல கீழே போட்டுறாத.
ஆ போயிட்டு
வா, இங்கே உனக்கு அத்தி மரத்தை காட்டுறேன். அத்தி பழம் நிறைய இருக்குது, காட்டு அத்தி பழம் இருக்குது. இங்கேயே ஒரு காய், இந்த காய் சாப்பிட்லாம்.
வேணும் எனக்கு வேணும்.
ஆ மெயினாவா?
இல்லைங்கண்ணா காய வைக்கிறதுக்கு
காய வைக்கிறதுக்கா? ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவ?
அரைச்சி குடிக்கலாம்.
குடிக்கிறியா?
ம்
இதை குடிச்சு என்னடா பண்ணுற?
நல்லதுண்ணா உடம்புக்கு.
அது அத் அங்கே இருக்கும் நிறைய காய். இது ஒரு சாக்கே பறிச்சு போகலாம், அவ்வளோ இருக்கும். சீசன் நினைக்க, சீசனாக என்னன்னு தெரியல. இது சீசனுக்கு மட்டும் வருமா இல்லை எல்லா டைமில் வருமா? பாரு, ஒரு வழியாக காட்டு பகுதி கண்டுபிடிச்சி ஓடையிலே போகிறேன். நம்ம அது அதில் தடம் வருதுடா, தடத்தில் வரலாம். தடம் நான் அது ரொம்ப மோசமாக இருக்குன்னு நினைக்கிறேன். இதனால முன்னாடி எது இருந்தாலும் தெரியும். இருந்த எது இருந்தாலும் ஓடினாலும் ஓடுறதுக்கு சௌகரியமாக இருக்குது நமக்கு. இல்லைன்னா வாய்ப்பு இல்லை. வலிக்கிட்டு விழுந்துடாத ராசா, வந்துரு. ஒரு வழியாக அடர்ந்த காட்டுக்கு வந்துட்டோம். இங்கே ஒரு பாம்பு புத்து இருந்துச்சு பெருசாக, அதான் அடிச்சிட்டு போயிருச்சு மண்ணில். இல்லை அடிக்கடி வருவானுங்களே நம்ம ஊருக்காரனுங்க இங்கே தண்ணி ஊற்றுறதுக்கு. இப்போலாம் வரதில்லை. இருக்குடா பாம்பு புத்து. ஆ பாம்பு புத்துக்களை கை விடு, படையப்பா மாதிரி. இந்தா இங்கே பாரு, இவ்வளோ பெரிய புத்துக்குன்னு. பாம்பு புத்து இல்லை, கரையான் புத்து. கரையான் உருவாக்கிய வீடு. இதா கையுறியா கண்டுட்டாவும். ஆ
ம் தண்ணி
சொல்றா.
போகாம அப்படியே போயிடலாம், அப்படியே சுற்றிக்கிட்டு அதில் ஓடி போயிடலாம்.
மேலே ஏறி இறங்கி
அதுதான் பக்கம். ஏன்னா ரிட்டன் இதில் வர முடியாது. ஒரு வட்டப்பாறை பெருசாக இருக்கும், வட்டப்பாறைக்கு போயிட்டு அப்படியே அதில் ஏறி அப்படியே ஓட்டி போயிடலாம்.
இது இந்த ஏரியாவில் இல்லை, என்ன எதோட சேர்ந்தது?
இதுவா? இது இப்போ ஈரோடு ஃபாரஸ்ட்டுக்கு சேர்ந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
சேலம், சேலம் ஈரோடு.
ஆமாம், சேலம் ஈரோடு இல்லை, ஈரோடு மட்டும்தான். நம்ம மேட்ருக்கு சேர்ந்துச்சா சேர்ந்ததா என்னன்னு தெரியலையே. ஆனால் நம்ம ஃபாரஸ்டெல்லாம் ஈரோடுக்கு தான் இருந்தது தான் நினைக்கிறேன். ஈரோடாகவும் இருக்கலாம், மேட்டூராகவும் இருக்கலாம் நினைக்கிறேன். இங்கே தாண்டா அத்தி மரம் நிறைய இருந்துச்சு. அதா ஆ காய் காட்டணும் பர்றா.
சாப்பிடலாமா?
ஒரு பழமாகணும் பிஞ்சு.
இதா
ஆமாடா அத்தி பழம் ஏகப்பட்ட காய்க்குது பேர். சாமி இல்லையா எவ்வளோ அத்தி காய்க்குதுன்னு ஊரு இருக்குது. காய் பெருசாக இவ்வளோ இவ்வளோ பெருசு வரும். நல்லா கோழி குண்டு ஆட்டம், கோழி குண்டு ஆட்டம். அஞ்சு ரூபா கோழி குண்டு இருக்குல்ல பெருசு, அஞ்சு ரூபாய் இப்போ பத்து ரூபாய் தெரியல அது.
அப்போ இது வந்தால் படிச்சுக்கோ.
நானா சீசனுக்கா அப்படின்னு ஒரு மாதத்தில் காய் பெருசாயிடாது?
இல்லை சீசன் என்ன சீசன் எப்பன்னு தெரியல.
அதான் சீசன் தான் இப்போ.
பெருசா
இப்போ ஆ
இது பழுத்தா கொண்டு போய்
பழுத்தாப்ப நான் கொட்டாமல் இருக்குமா? மொத்த குரங்கு இங்கே தான் சாவுங்க பிச்சு தின்னுக்கிட்டு. அப்படியே இங்கே நின்று அங்கே தமிழ்நாளுக்கு ஒரு ஃபோட்டோ எடு, முன்னாடி டைட்டில் வைக்கலாம். வீடியோ ஸ்டாப் பண்ணிட்டு எடு. அப்படியே அப்படியே மேலே போகலாம். போயிட்டு அப்படியே புந்து ஓடி போயிடலாம். இப்போ ஒரு வழியாக காட்டு பகுதியான மேற்கு தொடர்ச்சி மலைக்குள்ளே வந்துட்டோம். பார்த்துக்கங்க அருவி, காட்டாத்து அருவி எப்படி இருக்குதுன்னு. எப்படியும் ஒரு ஒன்றரை ரெண்டு மாதம் தண்ணி வரும். ரெண்டு மாதம் தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும்.
வந்துட்டே இருக்கும்.
ம் ஆமாம்,
சீசன் மழை தண்ணியாக
ஐஸ் மாதிரி இருக்கும். எப்படி இருக்குது தண்ணி? எப்படா இருக்குது? அருமையாக இருக்குது. ஜிபு ஜிபு ஜிபுன்னு இருக்குது. அட பாவி, தண்ணியில் மலைப்பாம்புலாம் இருக்கணுமே. மலைப்பாம்பு.
அதில்
ம் எங்கேயாவது வெள்ளை கலரில் இது இங்கே பாத்ரூம் போ போய் வச்சுருக்கோம். ஆமாம். ஆ ஆ
பார்த்துருக்கேன்.
ஒரு வழியே தண்ணி இருக்கிற இடம், பயங்கரமான அருவி. இதுக்கு மேலே பார்க்க பார்க்க வரும். இந்த அருவி கண்டுபிடிச்சி வர்றதுக்குள்ளே இவ்வளோ தூரம் இந்த அருவிக்கே வர்றதுன்னா அந்த காட்டு அருவி எப்படி இருக்கும், எவ்வளோ தூரத்துக்கு போகணும்? இன்னும் ஏகப்பட்ட தூரத்துக்கு போகணும் மாட்டேங்குது. இதுவே எவ்வளோ போர்ஸாக வருதுன்னா அது எவ்வளோ போர்ஸாக இருக்கும்.
அதேங்க அப்பா மேலே மேலே ஏற முடியல.
அதில் அப்படியே வரலாம், அதில் அப்படியே வா.
எப்படி பாருங்க,
நான் இப்படி சும்மா அப்படி வரேன். அப்படியே சாமி, ஏ என்னடா இவ்வளோ சில்லு நிற்குது? அப்பா குளிக்கிறியா? குளிடா, வீடியோ எடுக்கலாம்.
அதுல இன்னும் ரெண்டு பேர்த்த கூப்பிட்டு அடிக்கலாம்.
இன்னும் ரெண்டு பேர்த்த நீ எந்த லாங்குவேஜில் சொல்கிறேன்னு புரியுது. ஒரு வழியாக காட்டில் இருக்கிற அருவி கண்டுபிடிச்ச மாதிரி இன்னும் போகணும். மேலே மிகப்பெரிய ஒரு அருவி இருக்குது, ரொம்ப லாங்காக இருக்குது. இந்த பையன் வேறு அவ்வளோ தூரம் வரமாட்டான் பயந்துக்கிட்டு. ஏன்னா இதில் வேறு கரடிகள் நிறைய இருக்குது. ஆ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கரடி வந்து முன்ன மாதிரி இல்லை, இப்போல்லாம் ஒரு ஐம்பது அறுபது கரடிக்கு மேலே குட்டி போட்டு அது இனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போச்சு. ஃபுல்லாக தீனி இல்லாதனால இப்போ எல்லாம் வெளியே அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சுங்க.
இந்த பக்கம் திருப்ப இங்க நின்னா தெரியுதா?
செம்ம பிளேஸ் தான், செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு, என்டர்டைன்மெண்ட் ஜாலியாக இருக்கும். என்ன அந்த ஏரியாவுக்கு தான் வந்துட்டு போக முடியாது. தண்ணியோடைய சவுண்டு கேட்டு பாருங்கள், பயங்கரமாக இருக்கும். சூப்பராக அது அப்படியே போடா, பக்கமாக போடா, மேலே அப்படியே பாஸ் பண்ணிக்கா, மேலே போகலாம்.
நம்ம வா இப்படியே பூந்து அப்படியே உள்ள பூந்து போயிடலாமா, இல்லை இது வந்த வழியே போயிடலாமா? முதல்ல தடத்தை கண்டுபிடிக்கணும். ஆமாம்,
ரைட்டு.
என்னடா இது, என்னடா இது டீ போட்டி மாதிரி இது? ஹேய், இங்கே போடுற என்னமோ வந்து உக்காந்துட்டு இருந்துருக்குது. இதில் காக்கா உனக்கு இங்கே வருதா?
காக்காய் ஒரு பறவை வந்துருக்கு. காடு வார்த்தை
காடுன்னு இருந்தால் பறவை வரதான் செய்யும்.
நாம் வரமில்ல, நம்ம வெட்டக்கூடாது.
ம்,
நாம் வந்திருக்க அந்த வரல
அதுதான் நான் தான். அம்மாடியோ, வீரப்பனாட்டம் துளி கொண்டு சந்துக்குள்ளெல்லாம் பூந்து போகிற மாதிரி போச்சடா.
இப்போ மண்டலியே தர மாட்டேங்குது.
ஆ ம், வா போயிடலாம், தடம் இருக்கும் வா.
மண்டலிலே போயிட மாட்டேங்குது. போயிடலாமா இல்லையா?
கடவுள் நமக்காக தடத்தை இது ஒரு பக்கம் வச்சிருப்பாரு. அரடே தடமா இல்லை, அறா கண்டுபிடிச்சோடா. ம், தடம் கிடைக்கலைனாலும் தடம் புதுசாக போட்டு தான் போகணும். சாரிப்பா, தடத்தை காணோம். ஏதோ கண்ணு முன்னு தெரியாமல் வந்துட்டு இருக்கிறோம். தடமே இல்லை பாவி.
வந்தவழியிலே வரது நல்லது நினைக்கிறேன். நான் தடை இல்லை தான்
ஏய், அங்கிட்டு போகலாம். அங்கிட்டு போனோம்னா அப்படியே தடம் போகும்.
கண்ணுமே இதே ஒரே வழியில அப்படியே அழகாக இறங்கி போகலாம்.
வா பார்த்துக்கலாம். என்னடா இது மண்ணெல்லாம் இவ்வளோ பறிச்சுக்குது, காட்டு பண்ணி இருக்குமோ? பன்னி பன்னி பன்னிங்களுக்கு ஒரு வேலை இல்லை பாஸ்.
மேலே ஏறுத பேரு
அதுலேயே அப்படி தான் தடம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதில் தான் தடங்குது. அங்கே கிழக்காய் இருக்கும், அதுலேயே போகலாம் போ. அப்படி அப்படி போயிடலாம். தடம் இல்லை. டேய் ஐயோ ஐயோ,
இந்த வழியில அந்த மாதிரி இந்த வழியில அந்த மாதிரி
டேய் எது வந்தாலும் ஓட முடியாதுடா.
போக முடியல.
ஒண்டி ஒண்டி பண்ணி மட்டும் வந்துருச்சுன்னு வச்சுக்க.
யாரோட தூக்கி சாட்டி
எப்படி போகலாம்? இந்த ஒரு தடம் அது இல்லை, இப்படி வா, தடம் இருக்கும்.
அதான்
ஏற்கனவே நான் வந்துக்கிறேன்டா.
இருக்கிற மறந்துட்டியே
தடம் நல்லா அருமையாக தடமேகும்.
அடிச்சுட்டு
இல்லை
செம. நம்ம போயிடலாம். கொசு கடிக்குது.
ஆனால் ஒன்று, இப்படி இப்படி பயந்துட்டு சவராம் பாரி உன்னை கூட்டு வந்து.
கொசு கடிக்குதுடா காலையில்.
ஐயோ கொசு கடிக்குதா?
அம்மா உனக்கு அடிக்கல, நீ வாய் போட்டுக்கிட்டு.
நான் தான் பேண்ட்டு போட்டுக்கிறேன்.
எனக்கு எப்படி தெரியும்? காற்று காத்தோட்டமாக குடிப்பான்னு
கா ஓ உங்களுக்கு காட்டுக்குள்ளே காத்தோட்டமாக ஏசி போட்டு ரெண்டு பக்கம் ரெண்டு துப்பாக்கி, ஏ A K forty seven P K forty seven.
பாதுகாப்பு வீரர்கள்லாம் வச்சுக்கிறதில்ல. பாக்கி எடுத்துருவா அப்படி.
எதே அப்படியே எனக்கு துப்பாக்கி இல்லைடா. நீ பத்தியா?
இல்லை
எனக்கு எதுவுமே இல்லை.
எப்படி வந்துடலாமா?
நான் வரலடா சாமி.
ஓட்டையில் ஏறுது, இங்கே ஏறுது அப்படின்னு
கவட்டையில் தான் ஏறும். காட்டு வலிப்போ அப்படிங்க மழை. சை, இத்தனை பூச்சி அடிக்குதுடா கண்ணில்.
ஏற தமிழ் உன்னால உட்காந்து
எப்படியும் நமக்குன்னு ஒரு தடம் நல்லா அருமையாக இருக்கும். அது கல்லில் ஏறி ஏறி போக முடியல.
இறங்குறது
ம் இங்கே இங்கே ஒரு கிழக்காய் செடி
என்னடா இது அப்படின்னு வேறு மாட்டிட்டு மாட்டல.
மாட்டிச்சா? தடம் தடம் தடம்னு கேட்டியே, வா கண்டு பிடிச்சிக்கிறேன்.
பிடிச்சியா? அம்மா பிடிச்சிட்டேன்.
அம்மாவை பிடிச்சிட்டியா?
அம்மா இது பற்றி வந்துச்சுங்க.
இங்கே வரடி, இங்கே ஒரு பெரிய பாம்பு இருக்குது. இது என்ன முள்ளுனே தெரியல, பாடப்படி ஒட்டுது.
எல்லாம் ஏற்றுதாங்க உனக்கா உன் நட்டில் ஏறுது, கடை வடிவேல் சொல்கிற மாதிரி
தடம். ம்
தரமா என்னால் ஆதியா கொஞ்சம்
ம் அதுதான் எனக்கும் தெரில.
எனக்கு தெரியாம
பாவி, டைல்ஸ் போட்டு வச்சிருப்பானுன்னு நினச்சி நான் வந்தேன். இங்கே என்னடா நான் காங்கிரீட் கூட போட்டு வைக்கல. சரி சுத்தம் போட்டு நம்ம வந்த வழியிலே போயிடலாம்.
ஆரம்பிக்கலாம்.
டேய் சரி, மோசமான தட மாட்டேங்கிற அப்பா.
நேற்றுக்கே குடிக்க மாட்டாங்க.
ஆ
ஏன் நேற்று தான் பிடிக்கிறது?
ஆனால் கொஞ்சம் காட்டில் வழி மாறணும்னு வச்சுக்க போயிடலாம், எங்கே வேணாலும்.
அதுதான்
பார்த்து வா.
அதுவும் கடமை இல்லை.
ஏய் அங்கிட்டு போயிடலாம் போ. வழி இந்த வழியே இல்லை. ம் மாட்டிக்கிட்டா வலுவா முள்ளுல. சாமி இப்படியே வந்து அதில் எப்படி போயிடலாம்ப்பா. இப்போ சாமி சடமே இல்லடா ஐயா. போய் பார்த்து வா. மோசமான முள்ளுக்குது, ஒற்றை முள். இந்த பாடையில் ஒட்டிக்கிட்டோம்னு வச்சுக்க வெளியே வர மாட்டோம். இந்தா
காலில் மாட்டாங்க ஒன்றும் இழுக்கல.
ம்
கையில் சுட்டிட்டியே பிடிச்சிக்கிறியா? என்ன பண்ணலாம்? உட்கார
தம்பி மறுபடியும் வந்து மாட்டிக்கிட்டோம் தம்பி.
நம்ம வந்த வழியிலே போயிடலாம் ப்ரோ. இது சுளுக்கு முன்னிலைக்குள்ள ஏற்றிட்டு போகிறேன்.
இப்போ நம்ம கீழே இறங்கணும் தெரியுதா?
ஆஹா, நம்ம வந்த வழியிலே
இல்லை அப்படி போய் அதில் இறங்கிக்கலாம்.
இதில் வழியே இல்லை,
அதில் இருக்கும்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே அஞ்சு நிமிஷம் ஆகும் அப்படி போகிறதுக்கு. முள்ளு பாரு எங்கே ஏறிக்குதுன்னு காலில். டீசெண்டாக அதில் போயிடலாங்கிற.
இரு வாழ்க்கையில் திக்கலாம். சரி பொச்சை சாத்திக்கிட்டு
போகலாம். மிலிட்ரி திருப்பி தான் போட்டு வரணும். நீ கூட்டு போகிற வழிக்கலாம்.
இராணுவமே வந்தாலும் வேலைக்கு ஆகாது. அப்படியா இருந்ததுன்னா எப்பயோ வீரப்பனை பிடிச்சி ஜெயிலில் போட்டிருக்க மாட்டாங்க. ஏண்டா
ஆமாம், ஏன் காட்டுக்குள்ள யாரும் வரதில்லைன்னு இப்போ தான்
இப்போ தெரியுதா? இதுதான் பிரச்சனையே. உங்களெல்லாம் தடத்துலேயே கூட்டிகிட்டு போய் தடத்துலேயே கூப்பிட்டு வரணும். இல்லைன்னா உங்கள் வாழ்க்கை அவ்வளோதான் முடிஞ்சு போச்சுன்னு கண்டுக்க வேண்டியதான். சாமி பாடை அப்பா பா மீண்டும் நாம் அருவிக்கு வந்து விட்டோம். சே நாம் இந்த இடத்த விட்டு தாண்டவே இல்லடா, விபத்துக்குள்ளேயே சுற்றி இருந்துக்கிறோம் வரைக்கும்.
நம்ம இங்கே தாங்கிறோமா?
எவ்வளோ பாவி. ஆக மொத்தத்தில் அரை மணி நேரமாக இங்கேயே தான் சுற்றி செத்து இருக்கிறோம். இங்கே பாரு, அதில் போனோமா மறுபடியும் இதுலேயே தான் வந்துக்கிறோம்.
அங்கே போய்
அடங்கொக்கா மக்கா. அப்படியே நில்லு, அப்படியே ஒரு ஃபோட்டோ எடு.
ஆ வா போகலாம். சப்பா ஆஃப் பண்ணிடு, கட் பண்ணிடு எல்லாத்தையும்.